ஒரு ஐந்து அடி மனிதன் நாற்பத்தஞ்சு கேஜி ஐம்பது கேஜி இருக்கலாம். ஆறு அடி மனிதன் எண்பது எழுபத்தஞ்சு கேஜி இருக்கலாம். நீ ஆறு அடி மனிதனை நூத்தி பத்து நூத்தி இருபது கேஜியோ ஐந்து அடி மனிதனை எழுபது எண்பது கேஜி வச்சிருந்தா கணையத்தில் இருக்கிற அந்த செல்ஸ் இன்சுலின் எப்படிங்க பத்தும்? பத்தாது. நீ பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சா நாலு பேரை போஷிக்கலாம் வீட்டுல. நீ எட்டு பேரை வீட்டுல வச்சுன்னு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சா எப்படி பத்தும்?
இப்போ diabetes வந்துருச்சு சார். இப்போ ஒருத்தருக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜில் இருக்கவருக்கு வந்துருச்சு diabetes வந்துருச்சுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டார். பண்ணதுக்கப்புறம் ஒரு த்ரீ கேட்டகரி பீப்புள் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஒன்று, உடனே போயிட்டு இன்ஜெக்ஷனும் சம் டேப்லெட்ஸும் எடுத்துக்கிறாங்க, அதை அவங்க செக் பண்ணிவிட்டு அதுக்கு ரிலேட்டடாக. இன்னொருத்தவங்க ஓனாக ஆர்என்டி ரிசர்ச் பண்ணுறேன்னு சொல்லி இந்த யூடியூப்லேயோ இதில் இன்ஸ்டாலேயோ பார்த்துட்டு அவங்களா ஓன் மெடிசன்ஸ், நேச்சுரல் மெடிசனோ சித்தா மெடிசனோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. மூணாவது, எனக்கு diabetes வந்துருச்சு, அவங்க ஏதோ சும்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் எதுவும் பண்ணல, அதுவே சரியாயிடும்ன்ற மாதிரி இருக்காங்க.
வலி வந்தப்புறம், கஷ்டம் வந்தப்புறம், பிளட்ல எல்லாம் மாறினப்புறம் தானேங்க வாட்ச் பண்றீங்க. இது சோம்பேறித்தனம் சொல்றதா, அஜாக்கிரதைன்னு சொல்றதா? ஏங்க ஊரெல்லாம் மழை பெய்யுது, உங்க வீட்லயும் ஒழுகாத கொஞ்சம் நீங்க முன்னாடியே கொஞ்சம் ரெடி பண்ண மாட்டீங்களா? வீட்டையே கூட ரெடி பண்ணிக்கிறீங்க, உடம்பு மட்டும் உங்களுக்கு மட்டும் வராது வராதுன்னு ஏன் நம்புறீங்க? ஏதோ அச்சீவ் பண்றேன், ஏதோ ஓடுறேன், எங்க ஓடுறீங்க எல்லாம் புரியல. கடைசியில நீ அதான் சொல்லுவேன், எண்பது வரைக்கும் சம்பாதிப்பா, எண்பது வரைக்கும் உன் உலகத்துக்கு நன்மை செய்யு. நீ அறுபதுல ரிட்டையர் ஆயிர போறேன், அறுபத்தஞ்சுலேயே நான் கடவுள் கூட்டு போயிட மாட்டாருன்னு ஏன் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? You work until you die. So that is my motto. So இன்னைக்கு நான் வந்து நான் ஃபார்ட்டி நைன் இயர்ஸ்ல I am not a diabetic. So நீங்க கேட்ட கேள்வி என்னது, டயபெட்டிக்கை மாற்ற முடியுமானா yes, but your lifestyle is very important. உன் பிடிவாதம் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ பிடிவாதமா நீ நின்று சேர பாத்தியா, there you succeed.
Hi sir, எப்படி இருக்கீங்க?
All good. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா, ஒரு ten to fifteen years back எவ்வளோ ட்ரெண்டிங்காக சீரீஸாக எல்லாரும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்களோ, இப்போவும் நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணிங்கன்னா க்ரோஸ் கணக்கில் ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுகர், diabetes சரி பண்ண முடியுன்றாங்க. சித்தா, யுனானி, அலோபதி எல்லாத்துலேயுமே முடியுன்றாங்க, பாசிபிள் இருக்குது. பட் இன்னும் அது இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு சிம்பிளிஃபைடா ஒரு மெசேஜ் சொன்னா அதை ஏத்துக்கிற மனப்பான்மையும் இல்லை. ரெண்டாவது, என் மெசேஜ்ல வந்து உங்களுடைய ரோல் நிறைய இருக்கு. நீங்க மெடிசன் சாப்பிடலாம், ஏதோ ஒரு மேஜிக் பவுடர் சாப்பிடலாம், ஏதோ ஒரு நேனோ டெக்னாலஜில இவங்க ஏதோ கண்டுபிடிச்சி ஏதோ பண்ணிட போறாங்க, பகல் கனவா இருக்க கூடாது. So you should understand what I'm telling you. I am breaking down to simplest part. Diabetes, நீர் இழிவு நோய் அப்படின்றது பெரும்பாலும் உங்க கணையத்துல ஐலெட்ஸ் ஆஃப் லாங்கர் ஹேண்ட்ஸ் அப்படின்ற ஒரு செல்ஸ் வந்து போதுமான அளவுக்கு இன்சுலினை சுரக்க முடியல. ஏன்னா அந்த செல்ஸே அழிஞ்சிட்டு இருக்கான். ஏன் நம்ம உறுப்புல டக்குன்னு செல்ஸ் அழியிறான்? அதுல type one diabetes, type two diabetes எல்லாம் இருக்கு. பட் இதெல்லாம் தியரி, திருப்பி தியரி போக வேணாம். பட் ரெண்டா பிரிச்சுங்க சார். என்னை பொறுத்த வரைக்கும் ஓவர் வெயிட்னால வர்றது diabetes, இல்ல மன அழுத்தத்தினால வர்றது diabetes. நீங்க எல்லாருமே பிரிச்சுக்கலாம். அதே மாதிரி உங்க மதரை, உங்க ஃபாதரை, உங்க அங்கிளை, ஒன்னு ஹாப்பியா இருப்பாங்க, ஜாலியா இருப்பாங்க, ஆனா ஓவர் வெயிட்டா இருப்பாங்க. அதாவதுங்க ஓவர் வெயிட்னா சாதாரண ஓவர் வெயிட் இல்லைங்க, அதாங்க இப்ப உடல் பருமன். ஒரு ஐந்து அடி மனிதன் நாற்பத்தஞ்சு கேஜி ஐம்பது கேஜி இருக்கலாம். ஆறு அடி மனிதன் எண்பது எழுபத்தஞ்சு கேஜி இருக்கலாம். நீ ஆறு அடி மனிதனை நூத்தி பத்து நூத்தி இருபது கேஜியோ ஐந்து அடி மனிதனை எழுபது எண்பது கேஜி வச்சிருந்தா கணையத்தில் இருக்கிற அந்த செல்ஸ் இன்சுலின் எப்படிங்க பத்தும்? பத்தாது. நீ பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சா நாலு பேரை போஷிக்கலாம் வீட்டுல. நீ எட்டு பேரை வீட்டுல வச்சுன்னு பத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சா எப்படி பத்தும்? ஸோ பத்தாம போறதுனால உங்க சுகர்ஸ் எல்லாம் ரைஸ் ஆயிருது, இன்சுலின் பத்தல. இல்ல உன்னுடைய இன்சுலின் சுரக்கிற செல்ஸ் டேமேஜ் பண்ற, அதான் இன்னொரு டைப். இவங்க ஸ்ட்ரெஸ் டைப்ஸ், ஸ்லிம்மாவே இருப்பாங்க நிறைய பேர். இதுல ரொம்ப ஃபேட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனா ஸ்ட்ரெஸ், நைட்ல சரியா தூங்குறது கிடையாது. எப்பயோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. நீங்க அவங்களை கேளுங்களேன், சார் சுகர் எத்தனை வருஷம் கேளுங்க, டென் இயர்ஸ் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லிம்மா இருக்கிறாங்க. இவருக்கு எப்படா வந்தது? நெக்ஸ்ட் கேள்வி, சார் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த சுகர் ஆரம்பிக்க முன்னாடி என்ன சார் ஸ்ட்ரெஸ் ஆனீங்க கேளுங்க. அப்படியே யோசிப்பாரு, இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. சார் ஸ்ட்ரெஸ் இல்லைன்னா வராது. கண்டிப்பா ஒரு சொத்தை இழந்திருப்பாரு, தன்னுடைய துணைவியாரோ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இழந்திருப்பாங்க, இல்லை ரொம்ப க்ளோஸாக இருந்த அப்பா அம்மா எல்லாம் போயிருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு ஒரு லீகலாவோ ஒரு அவமானப்பட்டோ இல்லைன்னா ஏதோ ஒரு பெரிய மனஸ்தாபத்துக்கு ஆளாயிருப்பாங்க சார். அதுலேருந்து ஆறு மாசத்துலேருந்து அவங்களுக்கு diabetes ஆரம்பிச்சிருக்கும். இது ஒத்துக்கிறவங்களும் இல்லை ஒத்துக்காதவங்களும் தான் டிஃபரன்ஸ் தவிர கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு வந்து டயபிட்டிஸாக மாறுது.
ஒரு ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் எடுத்தோம்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ஆஃப் the பீப்புள்ன்ற மாதிரி diabetes வந்துருச்சு. ஆனால் நிறைய பேருக்கு வந்ததே தெரியல. அது என்ன ஏஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்? ஏன்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி. பேசிக்காக இந்த ஏஜ்லேருந்து தான் diabetes ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஏஜ் இருக்குங்களா?
சி நீங்கள் வந்து மூணு வயசு, அஞ்சு வயசு, எட்டு வயசு, பத்து வயசுலலாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வயசுக்கு மட்டும்தான் நான் சொன்ன ரெண்டும் அப்ளை ஆகாது. ஒபிசிட்டி, ஸ்ட்ரெஸ். அந்த வயசுல பூர்வ ஜென்ம பாவமோ இல்லைன்னா அந்த குழந்தையோடைய இன்சுலின் சீக்ரெட்டிங் செல்ஸை ஏதோ ஒரு இம்யூனிட்டி செல்ஸ் டேமேஜ் பண்ணிடுது. அது ஜெனட்டிக்கா அது என்ன ஏதுன்னு எல்லாம் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இன்னும் கிளாரிட்டியில இல்லை. பட் diabetes ஆயிடுறாங்க. பட் பெரும்பாலானோர் உங்க மாதிரி என்ன மாதிரி ஆளுங்க அப்படியே ஒரு சிட்டி லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டே இருந்தோம்னா ஆவரேஜாக அந்த ஃபார்ட்டி இயர்ஸை கிராஸ் பண்ணும்போது பெரும்பாலானோர் டயபெட்டிக் ஆயிடுவாங்க. ரொம்ப சூப்பர் ஒபீஸாகவும் இருக்க வேண்டாம், பயங்கரமாக ஸ்ட்ரெஸ்ஸும் பண்ண தேவையில்லை. பட் உன்னுடைய நார்மல் அன்றாட சிட்டி லைஃபே ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபில்டு லைஃப் தான், அது ஒன்றும் டவுட்டே கிடையாது. அப்படி இருக்க தேவையில்லை. You can keep it better. But நீங்கள் அப்படி இருக்கீங்க. அடுத்தது நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களுடைய ட்ராவல், உங்களுடைய வீடை பார்த்துக்கிறீங்க, கண்டிப்பாக ஓவர் வெயிட் தான் வரும். Because நீங்கள் சாப்பிட்றதுக்கும் உங்களுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கும் மேட்ச் ஆகாது சிட்டி லைஃப்பில். ஸோ ஃபார்ட்டி இயர்ஸ்ன்றது ஒரு ஸ்டார்டிங் ஏஜாக வச்சுக்கலாம். எல்லாருமே அந்த தேர்ட்டி நைன் ஃபார்ட்டி ஆரம்பிக்கும் போது almost seventy percent or fifty percent டயபெட்டிக்காக மாறிட்டு இருக்காங்க இப்போ.
இப்போ diabetes வந்துருச்சு சார். இப்போ ஒருத்தருக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜில் இருக்கவருக்கு வந்துருச்சு diabetes வந்துருச்சுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டார். பண்ணதுக்கப்புறம் ஒரு த்ரீ கேட்டகரி பீப்புள் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஒன்று உடனே போயிட்டு இன்ஜெக்ஷனோ சம் டேப்லெட்ஸோ எடுத்துக்கிறாங்க, அதை அவங்க செக் பண்ணிவிட்டு அதுக்கு ரிலேட்டடாக. இன்னொருத்தவங்க ஓனாக ஆர்என்டி ரிசர்ச் பண்ணுறேன்னு சொல்லி இந்த யூடியூப்லேயோ இதில் இன்ஸ்டாலேயோ பார்த்துட்டு அவங்களா ஓன் மெடிசன், நேச்சுரல் மெடிசனோ சித்தா மெடிசனோ சம்திங் இந்த கஷாயம் குடிங்க, இந்த ஆவாரம் பூ சாப்பிடுங்க, அந்த மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. மூணாவது எனக்கு diabetes வந்துருச்சு, அவங்க ஏதோ சும்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் எதுவும் பண்ணல, அதுவே சரியாயிடும்ன்ற மாதிரி இருக்காங்க. உங்களோட மனநிலை எப்படி பார்க்குறீங்க?
Very good sir, very good. கரெக்டாக கிளாஸிஃபை பண்ணீங்க. ஸோ முதல் டைப் வந்து இருபத்தஞ்சு வயசுல ஸ்டன்னிங்காக இருக்கும், அவனுக்கு சர்ப்ரைசிங்காக இருக்கும், வந்துடுச்சு. ஆனால் ஆணவம் இல்லை, ஆணவம் இல்லை, ஈகோ இல்லை, பவ்யமா புரிஞ்சுக்கிறான் உலகத்துல என்ன நடக்குதுன்னு. கம்முன்னு போயிட்டு கரெக்டாக அப்பப்போ அது பீரியடிக்காக செக் பண்ணி மெடிசனை போட்டுட்டு பத்திரமா மெயின்டைன் பண்ணிட்டே வரான். ஒரு கேட்டகரி. ஒரு கேட்டகரி அலோபதிக் வேர்ல்டு இல்லாம மற்ற வேர்ல்டுக்கு போறான். சி மற்ற வேர்ல்டு லைக் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி நான் போவேணான்னு சொல்லலை. எங்க போனாலும் மெடிசன் மட்டும் போடுறதுனால நீ நல்லா போறது இல்லை. அப்படி மெடிசன் மட்டும் தான் போடுறேன்னா அலோபதிக் மெடிசனை விட பெட்டர் மெடிசன் இருக்கிறதா எனக்கு தெரியாது. Because அவங்கெல்லாம் போயிட்டு வந்தவங்களாம் நிறைய பார்த்துட்டு இருக்கேன் சார். போயிட்டு வந்தா கூட ஐநூறு நானூறுல தான் இருக்கு. நீ ஏதாவது ஹோலிஸ்டிக் ஹோலிஸ்டிக்கா பண்றாங்க, உன்னை வந்து பிசிக்கலா மாத்துறாங்க, உன் மைண்டை மாத்துறாங்க. அந்த மாதிரி ஹோலிஸ்டிக்கா பண்ணி மருந்து கொடுக்குற கும்பல் வந்து நல்ல கும்பல் நான் சொல்லுவேன். அல்லோபத்திலேயே அதான் பண்ணியிருக்கணும். கடைசியா சொன்னவன் வந்து எதுக்குமே போறது கிடையாது. ரெகுலரா அல்லோபதிக்கு வந்து அழகா பண்றதும் இல்ல, இல்ல ஏதோ ஒரு மாற்று மெடிசனும் அழுகல, போ பாத்துக்கலாம். என்ன ஆகும்னா சார், இந்த ஆணவம் என்ன ஆகும்னா கரெக்டா ஒரு நைன் இயர்ஸ் டென் இயர்ஸ் கழிச்சு, ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு கால்கள் சுறுசுறு சுறுசுறுன்னு குத்தும். அந்த யூரின் போற உறுப்புல தோல் இன்ஃபெக்ஷன் வரும், திடீர்னு அக்கல்ல கட்டி வரும், மோஷம் போற இடத்துல கட்டி வரும், தொண்டையில கட்டி வரும். திடீர்னு பார்த்தா முட்டி வலி, முதுகு வலி, மசில் வீக்னஸ் எல்லாம் அப்படியே ஜென்டலா தொடங்கும். இவங்க சரியா சாப்பிடல, நீ ஏதோ சரியா தூங்கல நினைச்சிட்டு இருக்கீங்க, இல்ல diabetes ஸ்லோவா உன் மசில்ஸ், உன் போன்ஸ், உன் நர்வ்ஸ் எல்லாத்தையும் பாழடிச்சிடும். அதுக்கப்புறம் குய்யோ மோரோன்னு போய் நீ சாப்பிட ஆரம்பிச்சா நீ அதுக்குள்ள பாதி மனிதன் ஆயிடுவ.
நிறைய ரீசன்ஸ்னால diabetes வருது. பட் எல்லாருக்குமே ஒரே மருந்து ஒரே ட்ரீட்மெண்ட் கரெக்டாக இருக்குமா? இப்போ ஒருத்தவங்க ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, ஒரு மெடிசன் சாப்பிட்றாங்கன்னா அதே இது இன்னொருத்தர் ஃபாலோ பண்ணலாமா? டாக்டர் கன்சல்ட் பண்ணாமையோ ப்ரிஸ்கிரிப்ஷனை காமிச்சு மெடிக்கலில் வாங்கியோ அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இந்த ஊர் சைடில் கிராமத்து சைடில் தான் சொல்ல முடியாது, சிட்டியில் இருக்கவங்களும் நிறைய படிச்சவங்களும் அது மாதிரி தப்பு பண்ணுறாங்க. அது பண்ணலாமா அந்த மாதிரி?
சூப்பர் கேள்வி. நாங்களும் எங்க ப்ராக்டிஸ்ல பார்த்துருக்கோம். ஹஸ்பண்டுக்கு ஒரு மெடிசன் கொடுப்போம், ஒய்ஃப் கூட தான் வந்திருக்கும். அது நல்ல மெடிசன், நல்லா வேலை செய்து தெரிஞ்சா எங்கிட்ட சைலண்டா எங்களை அப்சர்வ் பண்ணிட்டே இருந்து அதே மெடிசன் எடுத்து அவங்களும் போட்டுப்பாங்க. வீட்டில் கேட்டால் நல்ல மெடிசன் கொடுத்துருப்பாங்களேன்னு. இதுல என்ன பிரச்சனைனா சார், உங்களுடைய இன்சுலின் டிஃபிஷியன்சியும் அந்த அம்மாவோட ஒய்ஃபும் ஹஸ்பண்ட் தான், அந்த அம்மாவோட இன்சுலின் டிஃபிஷியன்சி வேற வேற மாதிரி இருக்கும். உங்களுடைய உடல் பருமன், வெயிட்டு, உங்களோட அசைவுகள், அந்த அம்மாவோட அசைவுகள், வெயிட் வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு டென் இயர்ஸ் டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்கும், ஏஜ் டிஃபரன்ஸும் இருக்கு. தூங்குறதுலையும் ஸ்லீப்லையும் உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுப்பாடு இருக்காது. அந்த அம்மா நல்லா எட்டு மணி நேரம் தூங்கும், நீங்க நாலு மணி நேரம் தூங்க மாட்டீங்க. எப்படி மெடிசன் வேலை செய்யும்? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கண்டிப்பா வேலை செய்யாது. அதாவது உனக்கு கண்ட்ரோல் ஆகும்போது அது அவங்களுக்கும் நடக்கணுன்ற எந்த நிச்சயமும் கிடையாது. அதனால தான் இத்தனை வகையான மெடிசன்ஸும் வந்திருக்கு. ஒரு ஒரு ஏஜுக்கு ஏற்ற, உடல் பருமனுக்கு ஏற்ற, தூக்கத்துக்கு ஏற்ற, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி. பிளஸ் அதே பேஷண்ட்டுக்கு ஒரு ஹார்ட் கண்டிஷன் இருக்கும், அதே பேஷண்ட்டுக்கு ஒரு கிட்னி கண்டிஷன் இருக்கும். அதுக்கு வேற மாதிரி நாங்கள் diabetes மாத்திரையை மாற்ற வேண்டியது இருக்கு. இவங்களுக்கு இருக்காது, இவங்களுக்கு வேற மாதிரி கொடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ அதனால தான் இது பிகம் அ ஸ்பெஷலைஸ் டாபிக். தயவு செய்து அதை பண்றாங்க, ஒத்துக்கிறேன், பட் அது வந்து பலிக்காது.
இப்போ ஃபிசிக்கலாக diabetes வந்துருச்சுன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. அது பர்சன் டு பர்சன் மாறுது. பட் மென்டலி ஒரு diabetes பேஷண்ட் எனக்கு diabetes இருக்குது வந்துருச்சு அப்படின்னும் போது அவங்களோட மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும், இன்னும் அதிகமாகிடுது. அச்சோ வந்துருச்சு, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, இந்த வீடியோ பார்க்குறது, அந்த வீடியோ பார்க்குறது, இந்த மெடிசன் பார்க்குறது, அப்புறம் சித்தாங்க மாறுது, யுனானி போகிறது, ஹோமியோபதி போகிறது, இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மென்டலி அவங்க ஸ்டேபிளாக இருக்கணுன்றதுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ்?
இதுதாங்க இத்தனை வருஷமா நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, சி எத்தனையோ தியரி பேசுகிறோம், எத்தனையோ ப்ராக்டிக்கல் டிப்ஸ் கொடுக்குறோம். நீ வந்து அந்த காரணத்தை மட்டும் புரிஞ்சுக்கோ. டென்ஷன் ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்க, இது வந்தோடனே இதுக்கு ஒரு செலவு, இதுக்கு ஒரு அடிக்கடி டாக்டர் கிட்ட போய் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கு, த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ். திடீர்னு சுகர் லோ ஆயிடுது, செகண்ட் ஐ ஆகி தலை சுத்துது, பயமா இருக்கு. வயசா வயசா இன்செக்யூரிட்டி வந்துருது. நம்மளால எப்படா வாழ போறோம், புள்ள குட்டி இதை பக்கத்துல இல்லைனா என்ன பண்ண போறோம், எப்படி ஆட்டோ ஏற போறோம், எப்படி பஸ்ல போக போறோம். புரியுது உங்களோட கஷ்டம். பட் நீங்க என்ன தப்பு பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்க தாங்க மாத்திக்கணும். என்ன தப்பு பண்றீங்க? உடல் பருமனை ஏங்க வளர்த்துக்கிட்டே வரீங்க? சார் கல்யாணத்துக்கு முன்னாடி ஐம்பத்தஞ்சு சார், கல்யாணம் அப்புறம் அறுபத்தஞ்சு, குழந்தை பிறந்த அப்புறம் எழுபத்தஞ்சு, இன்னைக்கு எண்பத்தஞ்சு. அநியாயமா இல்ல? எப்படி திடீர்னு நடக்குது? அது மெதுவாக தான் நடக்குது. ஏன் வாட்ச் பண்ண மாட்டீங்க? வலி வந்தப்புறம், கஷ்டம் வந்தப்புறம், பிளட்ல எல்லாம் மாறின அப்புறம் தானேங்க வாட்ச் பண்றீங்க. இது சோம்பேறித்தனம் சொல்றதா, அஜாக்கிரதைன்னு சொல்றதா? ஏங்க ஊரெல்லாம் மழை பெய்யுது, உங்க வீட்லயும் ஒழுகாத கொஞ்சம் நீங்க முன்னாடியே கொஞ்சம் ரெடி பண்ண மாட்டீங்களா? வீட்டையே கூட ரெடி பண்ணிக்கிறீங்க, உடம்பு மட்டும் உங்களுக்கு மட்டும் வராது வராதுன்னு ஏன் நம்புறீங்க? கண்டிப்பா இதுல கடவுள் இன்வால்மெண்ட் எனக்கு தெரிஞ்சு இல்ல. உங்கள் உடல் பருமன் ஒரு அளவுக்கு மேல போகும்போது கண்டிப்பா வரும். நீ முன்னாடி முன்னாடியே என்னடா ஏறுது, எப்படிடா உணவு, எப்படிடா ஆக்ஷன் காட்டிக்கிட்டே இருக்கணும். ஒண்ணு. அடுத்து ஸ்ட்ரெஸ் ஆகி தாங்க நிறைய வருது, சீக்கிரமா வந்துருது. உடல் பருமனால மட்டும் இல்ல, கல்யாணம் ஆகல, எனக்கு கடன் தொல்லை இருக்கு, எனக்கு வீடு இப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு அது மாமியார் இப்படி பண்ணிட்டாங்க, அது இதுன்னு ஏதோ இருபது வருஷம் முன்னாடி கதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தூக்கத்துல எல்லாம் ஞாபகம் வந்துட்டு இருந்தா, சரியா தூங்கல, உனக்கு தூக்கம் வரலன்னா உன் சைக்காலஜில மிஸ்டேக் இருக்கு, அது ஒத்துக்கோ, ஃபர்ஸ்ட் ஒத்துக்கோ. இல்ல இல்ல எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு அடம் பிடிக்கிறவன் தான் பார்த்துட்டு இருக்கேன். உனக்கு சைக்காலஜி ப்ராப்ளம், சைக்காலஜிஸ்ட பார்க்கணும், நீ என்னன்னு பேச, அவங்க கிட்ட கவுன்சிலிங் வாங்கு, கொஞ்ச நேரம் போய் பிராணாயாமா பண்ணு, யோகா பண்ணு, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணு. ஒரு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணாம ரிலாக்ஸ் பண்ற நேரத்தை டிவி பார்த்துட்டு இருக்கிறது, கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கிறது, சிக்ஸ் அடிக்கலாம் உனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது, இருக்கிற ஸ்ட்ரெஸ்ல அது வேற. ஸோ இப்படி நீயே ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கடைசியில் diabetes வந்துடுச்சுன்னு ஸ்ட்ரெஸ் பண்ணா இது யார் குற்றம்னு சொல்றது நாங்க. ஸோ ஒன்ன நீ பார்த்துக்கோ.
இந்த லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணால் diabetes ஜென்மத்துக்கும் வரவே வராது அப்படின்னு ஏதாவது ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கா?
சார் டாக்டர் பாலாஜி, நானே ஒரு எக்ஸாம்பிள் சார். எங்கள் அப்பா அம்மாவுக்கு diabetes. எனக்கு ஒரே ஒரு தம்பி தான் இருக்கான், அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு, அவருக்கும் diabetes. எங்கள் தாத்தா diabetes, அந்த டயபெட்டிஸ்னால காலே கருப்பாகி இழந்துட்டார். ஸோ diabetes குவிஞ்ச ஃபேமிலிலேருந்து வந்தேன். ஒரு கோவிடுக்கு முன்னாடி என்னுடைய H B A one C three month sugar average எந்த வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், மதில் மேல் பூனை போல diabetes வந்துடுச்சு எனக்கு. அன்னைக்கு தான் முடிவு எடுத்தேன், இப்படி போனால் நானே ஒரு டாக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு அசிங்கமாக இருந்தது. கண்டிப்பாக இது ஒரு குடும்ப நோயை நான் ஒத்துக்க முடியல. நானே கொஞ்சம் வெயிட்டை போட்டுட்டு தொப்பை வச்சுக்கிட்டு நடக்கிறதுக்கு உட்காந்து ஓபி பார்த்துட்டு இருக்கேன். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எங்களுக்கு ஓபி பார்க்குற வேலை தான் சார். எங்களை விட ஒரு செடன்டரி லைஃப் யார் வாழ்ந்துட முடியுங்க? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என் உணவு எப்படி இருக்கணும், நான் எப்படி என்னுடைய ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்னு சிஸ்டமேட்டிக்காக இந்த நாலு வருஷத்துல கொண்டு வந்து இன்னைக்கு தொண்ணூத்தி நாலு கேஜில இருந்து இன்னைக்கு செவன்டி நைன் எயிட்டி கேஜிக்கு வந்திருக்கேன். ஸோ இது ஒரு பெரிய மாற்றம், மெதுவாக நடந்தது, கஷ்டம் இல்லை. கண்டிப்பாக கண்டிஷனிங் இருந்தது என் மைண்டில், இதெல்லாம் பிரேக் பண்ணி வந்துட்டோம். அடுத்தது என்னுடைய மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸையும் கூட, அதுதான் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவாலிட்டி, கொஞ்சம் ஆன்மீகம் எல்லாம் இருக்கணும். கடைசியில காசிக்கு போறது முக்கியம் இல்லை, இப்போ போயிட்டு வாங்க. உங்களுடைய பக்தி, டெவோஷன், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் sir. You don't spend any time for yourself. ஏதோ அச்சீவ் பண்றேன், ஏதோ ஓடுறேன், எங்க ஓடுறீங்க எல்லாம் புரியல. கடைசியில நீ அதான் சொல்லுவேன், எண்பது வரைக்கும் சம்பாதிப்பா, எண்பது வரைக்கும் உன் உலகத்துக்கு நன்மை செய்யு. நீ அறுபதுல ரிட்டையர் ஆயிர போறேன், அறுபத்தஞ்சுலேயே நான் கடவுள் கூட்டு போயிட மாட்டாருன்னு ஏன் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? You work until you die. So that is my motto. So இன்னைக்கு நான் வந்து நான் ஃபார்ட்டி நைன் இயர்ஸ்ல I am not diabetic. So நீங்க கேட்ட கேள்வி என்னது, டயபெட்டிக்கை மாற்ற முடியுமானா yes, but your lifestyle is very important. உன் பிடிவாதம் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ பிடிவாதமா நீ நின்று சேர பாத்தியா, there you succeed.
Diabetic வந்துருச்சுன்னா கடைசி வரைக்கும் அதுக்கான சொல்யூஷனே இல்லை, அது கடைசி வரைக்கும் டேப்லெட் எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது ஃபேக்டா மித்தா?
கடைசி வரைக்கும் டேப்லெட் எடுத்துட்டு இருக்கணும். ஆக்சுவலாக அதுவும் இல்லை, டேப்லெட் எடுத்துட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு இன்சுலின் கூட போட்டுக்கணும். It's a myth, it's not a fact. Diabetes ஒரு இடத்துல நிற்காதுங்க. டயபெட்டாலஜி கேட்டிங்கன்னா அடுத்து ரெண்டு மெடிசன் ஆகும், அப்புறம் அஞ்சு மூணு மெடிசன் ஆகும், அப்புறம் இன்சுலின் ஆகும், அப்புறம் அது நிற்காம அது பத்து யூனிட், அப்புறம் முப்பது யூனிட் காலையில் முப்பது யூனிட் நைட்டுன்னு போட்டுட்டு இருப்பாங்க. அங்கதாங்க அந்த லோ சுகர் ஹை சுகர் தபால கொஞ்சம் எக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா லோ சுகர் ஆயிடும், கொஞ்சம் விட்டுட்டோம்னா திடீர்னு ஹை சுகர் ஆயிடும். அப்படி எப்படி வாழுது? நீங்க இந்த சிட்டி லைஃப்லையும் கூட கடவுள்கிட்ட ஆஃபர் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சதை காலையில நைட் வரைக்கும் எழுந்துச்சி செஞ்சு கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி காலைல வச்சுக்கிட்டு தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா you can reverse diabetes. It is not hundred percent sure that உங்கள் ஃபேமிலிக்கு இருந்தால் அவங்களுக்கு வந்துடும். அப்படியே வந்தாலும் ஒரு மைல்டு லெவலில் இருக்கும், காம்ப்ளிகேஷன் லெவல்லாம் வராதுங்க. diabetes காம்ப்ளிகேஷன் தானே வர வரி பண்ணுறீங்க, diabetes மட்டும் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. You take it to complications.
Diabetes வந்து ஃபர்ஸ்ட் லெவல்லே க கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா டாக்டர்?
இது வெரி குட் கொஸ்டின். அவேர்னஸ், எனக்கு வராது, நான் டெஸ்ட் பண்ணிக்க மாட்டேன், எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மூணு சொல்கிறேன். உங்களுக்கு நைட்டில் அடிக்கடி யூரின் போயிட்டு இருக்கு, மூணுல நாலு கூட சொல்கிறேன் இருங்க. அப்போ diabetes ஆரம்பிச்சிருக்கலாம், செக் பண்ணுங்க. சும்மா நைட்டில் அடிக்கடி எந்திரிக்க கூடாது. அடிக்கடி வாய் வறண்டு போயிட்டு இருக்கு, ட்ரைனஸ், தாஸ் தர்ஸ்ட் அன்யூஷுவலாக இருந்துட்டு இருக்கு, diabetes ஆரம்பிச்சிருக்கலாம், டெஸ்ட் பண்ணுங்க. இந்த ஆண்களுக்கு இந்த யூரின் போகிற அந்த தோல், மொனத்தோல்ல ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன், அரிப்பெல்லாம் வந்துகிட்டே இருக்கும் திரும்ப திரும்ப, diabetes செக் பண்ணுங்க அதெல்லாம். And unexplained loss of weight, நல்லா இருந்துட்டு இருப்பான், ஒண்ணுமே எஃபர்ட், அது மாதிரி நிறைய எஃபர்ட் எடுத்திருப்பாங்க வெயிட் குறைக்க, ஒரு ஒரு கிராம் கூட குறையாது, திடீர்னு பார்த்தா ஒரு மூணு கேஜி அஞ்சு கேஜி குறையுது, கேன்சர் நினைச்சிடாதே, முதல்ல diabetes பத்தி நினைங்க.
Diabetes வந்து செக் பண்ணால் அது ஷோராக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டுபிடிக்க முடியுமா சார்? இல்லை அதில் தெரியாது, சிவியர் ஆனவனே தான் தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
சூப்பர் கேள்விங்க. அதனால தான் அந்த காலத்தில் ரேண்டம் பிளட் சுகர் இல்லை ஃபாஸ்டிங் பிளட் சுகர்னு பண்ணிட்டு இருந்தோம். இனிமேல் அதெல்லாம் பண்றது கிடையாது. ஏன்னா நீங்க சுகர் டெஸ்ட் பண்ற நீங்க மட்டும் அது முந்தின நாள் ரொம்ப நல்ல பையன் மாதிரி வெஜிடபிளையும் ஃபாஸ்டிங் இருந்து காலங்காத்தால நார்மல் ரிப்போர்ட் வாங்கிட்டு வந்துடுறீங்க. அப்படியே பண்றீங்க மற்ற நாள், அதனால உங்களை நம்புறதே கிடையாது. நாங்க இப்பெல்லாம் three months sugar average H B A one C glycosylated haemoglobin சொல்லுவோம். அது ஒன்று லாஸ்ட் மூணு மாசத்துல இருக்கிற சுகரை காட்டிடும். அதுதான் சொல்றோம். இப்போ ஒரு ஃபிட்டா ஃபிட்டா இருந்து ஓடினே இருந்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட் ஒன் இருக்கும். என்ன மாதிரி கொஞ்சம் நாற்பத்தொம்போது ஐம்பது ஆகி ஒரு செடென்ட்ரி லைஃப் இருந்தாலும் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அதனால five point six, five point seven, five point eight, six வந்துடுச்சுன்னாவே diabetes ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். Six point five well established. நீ வந்து diabetes ஆயிட்டா செவனுக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு அது ஒரு டார்கெட். அதுக்கு மேலே போதுன்னா நீ அப்பப்போ உனக்கு இரநூறு முந்நூறுக்கு மேலே போகுதுன்னு அர்த்தம்.
நான் கரெக்டாக இருக்கேன், நல்லா தூங்குறேன், கரெக்டாக சாப்பிட்றேன், எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை. பட் ஆனால் எனக்கு diabetes வந்துருச்சுன்னா கூட இருக்கவங்க எந்த தப்பும் பண்ணாமல் இருந்தாலே இப்போ எல்லா பிரச்சனையும் வரும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத பழக்கமோ ட்ரிங்க்ஸோ ஸ்மோக்கிங்கோ அந்த மாதிரி பழக்கப்படுத்துறாங்க. அது சந்தானம் காமெடியில் வர மாதிரி எதுவுமே எந்த பழக்கமும் இல்லையா, கெட்ட பழக்கம், கண்டிப்பாக நீ சீக்கிரமாக ஆயுஸ் கம்மி அப்படின்ற மாதிரியான ஒரு மித் இருக்குது. அது ஆக்சுவலாக உண்மை தானா? ஏன்னா எந்த பழக்கமே இல்லாதவங்க தான் திடீர்னு பார்த்தா கேன்சர் வந்துருச்சு, இதுவாயிடுச்சுன்னுவாங்க, திடீர்னு diabetes ன்னுவாங்க. அதுக்குன்னே கூட ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க சொல்கிறதுக்கு, ஏன் நான் எல்லாமே பண்ணுறேன், நான் ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. ஆக்சுவலாக எப்படி அதை பார்க்குறீங்க?
ஏன்னா இது ஃபன்னான்ற ஒரு டாபிக் போய் இது வந்து
சூப்பர் கேள்வி சார், சூப்பர் கேள்வி சார். இது அதாவது மனிதன் எப்படி ஒரு இன்டெலிஜென்ட்டா இருக்க வேண்டியவன் எவ்வளோ முட்டாளா யோசிக்கிறான்றது இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சார். இதுக்கு ஒரு வேற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி முடிக்கிறேன். இப்போ நீ வண்டியை ஃபாஸ்டா ஓட்டினாதான் ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாம் இல்லையா? ஒருத்தன் ஸ்லோவா ஓட்டின்னு போய் ஒரு ஸ்டாப்ல நிக்கிறான், பின்னாடி ஒரு பஸ்காரன் இடிச்சு அவனை தள்ளிட்டு அவனை சத்துறான்னு வச்சுக்கோங்க. அப்போ ஸ்லோவா ஓட்ட மாட்டீங்க இனிமேல், எல்லாரும் ஃபாஸ்டா ஓட்டு போறீங்களா? நீ அதில் என்ன பர்சன்டேஜ்னு பார்க்கணும். ஒரு ஆபாச நியூஸ்னா என்ன சார்? சார் ஸ்மோக் பண்ணாதவன் எந்த ஒரு ஆல்கஹால் இல்லாதவனுக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னு வச்சுக்கோங்க, அது ஆபாச நியூஸ். எத்தனை பேர் அதை பண்ணிட்டு செத்து போயிட்டு இருக்கான்றது அதெல்லாம் அதெல்லாம் தெரிஞ்சது தானாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ வேக்சின் மாதிரி வச்சுங்க, வா லட்சக்கணக்கான வேக்சின் போட்டிருக்கோம், அவனுக்கெல்லாம் ஒன்றும் ஆகல. அந்த லட்சக்கணக்கில் ஒரு பத்து பேருக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வேக்சின் தப்பு அந்த மாதிரி. ஸோ நீ வந்து கரெக்டான கேட்டகரியில் இரு, எவ்வளோ கரெக்டாக இருந்தாலும் கர்மம்னு ஒன்று இருக்கு. நீ உடனே அந்த அந்த அஞ்சு பேரை தேடுற எக்ஸாம்பிளா பாத்தியா, அவன் எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் diabetes வந்துச்சு, அப்ப நான் ஏன் பண்ணணும்? என்ன கேள்வி இது? அதாவது கெட்டவனுக்கும் காசு சம்பாரிச்சிடறான், படிக்காமலும் காசு சம்பாரிச்சிடலாம். அதுக்கு நீ படிக்காம இருந்துட போறியா? நீ நல்லவனா இருக்க போறது இல்லையா? ஸோ ஒரு பிரின்சிபல் எடுத்துக்கோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. பட் நீ சேஃப் கேட்டகரியில இரு, நீ கரெக்டா இரு, நீ உன் குவாலிட்டி ஆஃப் லைஃபை நல்லா வச்சுக்கோ. இதை விட உனக்கு என்ன பெரிய கிஃப்ட் நீயே கொடுத்துக்க போற?
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு diabetes பற்றின ஒரு அவேர்னஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much sir.
Thank you, thank you so much.